ரஜினி, கமலுக்கு பின் சினிமாவில் நுழைந்தாலும் அவர்களுக்கே போட்டி நடிகராக மாறியவர் தான் கேப்டன் விஜயகாந்த். பிஸி சென்டர்களில் கொடிகட்டி பறந்தவர். விஜயகாந்த் படங்கள் கிராமம் மற்றும் டவுன் பகுதிகளில் அதிக வரவேற்பை பெறும். ஏனெனில் அங்குதான் அவருக்கு ரசிகர் கூட்டம் அதிகம். எம். ஜி. ஆர். பாணியில் குடும்ப சென்டிமென்ட் கலந்த ஆக்ஷன் கதைகளில் நடித்து ரசிகர்களின் மனதில் குடியேறியவர் இவர். எம். ஜி. ஆரை போலவே அரசியலிலும் நுழைந்து கலக்கினார். சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் நுழைந்து நிறைய அவமானங்களை சந்தித்து வாய்ப்புகளை தேடி அலைந்து மேலே வந்தவர் தான் விஜயகாந்த். உண்மை, நேர்மை, உதவி செய்யும் குணம், இரக்க குணம், வெளிப்படையாக பேசுவது, பொறாமை இல்லாமல் இருப்பது என பல நடிகர்களிடம் இல்லாத பல முக்கிய விஷயங்கள் விஜயகாந்திடம் இருந்தது. சினிமாவில் கூட யாரையும் தாக்கி பேச மாட்டார். அதனால் தான் மக்கள் அவரை கொண்டாடினார்கள். விஜயகாந்த் எப்போதும் தன்னுடைய சீனியர் நடிகர்களை அதிகம் மதிப்பார். அதற்கு உதாரணமாக பிரபல தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் கே. ஆர். ஒரு முக்கிய தகவலை ஊடகம் ஒன்றில் பகிர்ந்துள்ளார். விஜயகாந்தை வைத்து தர்மா படத்தை இயக்கினேன். அந்த படத்தில் ஒரு காட்சியில் வில்லன் மன்சூர் அலிகான் விஜயகாந்திடம் எதையும் யோசிச்சு பேசுறியா என கேட்பார். அதற்கு விஜயகாந்த் நான் எப்பவும் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசனை பண்ணி ஒரு முடிவு எடுப்பேன். அந்த முடிவில் கடைசி வரை நிற்பேன் என வசனம் பேச சொன்னேன். அப்போது ரஜினியின் பாட்ஷா வந்த நேரம். அந்த படத்தில் ரஜினி பேசும் வசனத்திற்கு நான் சொன்ன வசனம் எதிராக இருப்பதாக சொன்ன விஜயகாந்த் இது வேண்டாம் சார், நான் பேச மாட்டேன் என மறுத்தார். அது வேறு இது வேறு. எனக்கும் ரஜினி சார் நல்ல நண்பர் தான். நீங்கள் இப்படி பேசினால் உங்கள் ரசிகர்கள் கைதட்டுவார்கள். எனக்கு வசூல் அதிகமாக கிடைக்கும் என நான் எவ்வளவு சொல்லியும் அவர் கேட்கவில்லை. இதனால் படப்பிடிப்பு இரண்டு மணி நேரம் நடக்கவில்லை. நான் உறுதியாக இருந்தால் சரி, நான் பேசுவேன் பேசுகிறேன் என நடித்து கொடுத்தார் விஜயகாந்த். ஆனால் வசனகர்த்தாவை வைத்து டப்பிங் பேசும் போது நான் எதையும் நல்லா யோசிச்சு தான் சொல்லுவேன். அப்படி சொன்ன வார்த்தையிலிருந்து மாற மாட்டேன் என வேறு மாதிரி பேசிவிட்டார். இது அவரின் நல்ல மனதை காட்டியது. எனவே நானும் விட்டுவிட்டேன். சீனியர் நடிகர்களுக்கு விஜயகாந்த் எவ்வளவு மரியாதை கொடுப்பார் என்பதற்கு இது பெரிய உதாரணம். பொதுவாக இது போன்ற வசனங்களை நடிகர்களே வைக்க சொல்வார்கள். ஆனால் விஜயகாந்த் வேறு மாதிரி என கே. ஆர். பேசியிருந்தார். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.